அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னா லக்கணத்தை பார்க்கிறோம், ராசியை பார்க்கிறோம். விதி மதியை பார்த்த நாம் கெதியை பார்க்க வேண்டும். கெதி என்பது சூரியன். அப்ப சூரியன் இருக்கின்ற இடம்தான் நாம் பிறந்த மாசம். அப்படி சூரியன் இருக்கின்ற இந்த பனிரெண்டு மாதங்கள், சித்திரை டு பங்குனி மாதத்தில் போய் வரை பிறந்தவர்கள் என்ன தானம் பண்ணினால் வந்து இவர்களுடைய ஆத்மா நன்றாக இருக்கும். சூரியன் என்று சொன்னால் ஆத்மக்காரகன். அந்த ஆத்மக்காரகன் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னான்னா நம்மளை வந்து இந்த உலகத்திற்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டும். அப்ப இந்த உலகத்துல வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து வெளிச்சம் போட்டு காட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிறந்த மாதத்தில் நான் சொல்லுகின்ற பொருள்களை நீங்கள் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்க வந்து உலகத்திற்கு வெளியே தெரிக வெளியே தெரிகின்ற ஒரு நபராக உங்களவளுக்கு, அதுக்காக வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து பிரைம் மினிஸ்டராகவோ முதலமைச்சராகவோ ஆகணும்னு நான் சொல்லலை. உங்களவளுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லணும் பிரபலமாகுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப சூரியன் இருக்கின்ற இடம்தான் நாம் பிறந்த மாசம். அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா சித்திரை மாதம் யார் பிறந்திருந்தாலும் அந்த மாசம் வந்து என்ன சொன்னா நம்மளுடைய பிறந்த நாள் வரும் இல்லையா, சித்திரை மாதம் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு கம்பளி தானம் பண்ணணும். கம்பளி யாருக்கு வேணாலும் வயதானவர்களுக்கு ஒரு சித்திரை மாதம் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கம்பளி தானம் பண்ணணும். வைகாசி மாதத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து என்ன தானம் பண்ணணும்னு ஒரு வைகாசி மாசம் போய் பிறந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா இந்த பசுமாட்டுக்குள்ள வந்து என்ன சொன்னா பால் கறக்கிறதுக்கு உண்டான பாத்திரம்னு ஒண்ணு இருக்கும். அந்த பசுமாடு தானம் பண்ணுவதற்கு உங்களுக்கு வசதி இருந்தால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பசுமாட்டுல பால் பறக்கிறது கறக்கிறதுக்கு உண்டான பாத்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஆனி மாசத்தில் யார் பிறந்தாலும் விசிறி தானம் பண்ணணும். விசிறி சந்தனம் தானம் பண்ணணும். சரி, அப்ப என்ன சொன்ன விசிறின்னா இத்தனைக்கான போய் ஒரு ஓலை விசிறியை கொடுத்தா எவனாச்சும் வாங்குவானா அப்படின்னா அதை விட என்ன சொன்னா ஒரு ஃபேன் வாங்கி யாருக்காவது கொடுத்துரும், அது விசிறி தானே. அப்ப ஆனி மாசம் போய் பிறந்தவர்கள் விசிறி தானம் பண்ணலாம், சந்தனம் தானம் பண்ணலாம். ஆடி மாதம் பிறந்தவர்கள் பாதரட்சை.
குடை குடை தானம் பண்ணலாம், நெல்லிக்கனி தானம் பண்ணலாம். பாதரட்சைன்னா என்னது? செருப்பு, அவ்வளவுதான், தானம் பண்ணலாம். ஆவணி மாதம் பிறந்தவர்கள் என்ன சொன்னால் நெய்யில் செய்யப்பட்ட உணவுகள் கண்டிப்பாக தானம் பண்ணலாம். அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். புரட்டாசி மாதம் போய் பிறந்தவர்கள் தேன் தானம் பண்ணலாம், நெய் தானம் பண்ணலாம், கண்ணாடி தானம் பண்ணலாம், சர்க்கரை பொங்கல் தானம் பண்ணலாம். புரட்டாசி மாதம் போய் பிறந்த. ஐப்பசி மாதம் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா காளை மாடு தானம் பண்ணணும்னு இருக்கான். அதற்குண்டான ஒரு அமைப்பு இருந்தால் பண்ணுங்க. இல்லைன்னா என்ன சொன்னோம்னா தயிர், புளிப்பு சுவையுடைய உணவுப் பொருட்கள். அப்போ தயிர் தானம் பண்ணுவது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து புளியோதரை தானம் பண்ணுவது. அதான் புளிப்பு சுவையுடையது. புளியோதரை தானம் பண்ணுவது நல்ல சிறப்பான ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள் தீப தானம் பண்ணணும். உங்களால் முடிந்த வந்து என்ன சொன்னா ஒரு சிறு விளக்கு உங்க பிறந்த மாசத்துல நீங்க வந்து பண்ணுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். மார்கழி மாதத்தில் போய் பிறந்தவர்கள் ஆடு தானம் பண்ணணும். சின்ன ஆட்டுக்குட்டியா யாருக்காவது வாங்கி கொடுத்து வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லலாம். செம்மறி ஆடு வாங்கி கொடுக்கலாம், வெள்ளாடு வாங்கி கொடுக்கலாம், பசுமாடு வாங்கி கொடுக்கலாம். கழுதை தானம் பண்ணலான். மார்கழி மாதம் போய் பிறந்தவர்கள் கழுதை தானம். அதெல்லாம் வந்து பெரிய வசதி படைத்தவர்கள். இப்பெல்லாம் ஒரு கழுதை வந்து என்ன சொன்னா ஐம்பதாயிரம் ரூபா சொல்றோம், சரியா? அப்ப இதை நடைமுறைப்படுத்துங்க. அதற்கடுத்து என்ன சொன்ன, தை மாதம் பிறந்தவர்கள் உணவு தானம் பண்ணணும். அதற்கடுத்து தங்கம் தானம் பண்ணணும். அப்ப தங்கம் வந்து என்ன சொன்ன நீண்ட நாள் ஒருத்தர் வச்சிருக்கணும்னா யாராவது வந்து ஒரு கஷ்டப்பட்ட திருமணத்திற்கு தாலி தானம் பண்ணுங்க. தை மாசம் பிறந்தவர்கள் ஒரு தாலி தானம் பண்ணுங்க, அரை பவுனோ அல்லது உங்களால் முடிந்த அளவுக்கு பண்ணுங்க. அது தங்கமாக இருப்பது நீண்ட நாள் அவர்கள் வந்து பயன்படுத்த மாதிரி பண்ணீங்கன்னா தை மாதம் பிறந்தவர்களுடைய கர்மா குறையும். மாசி மாசத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னாலும் தண்ணீர் தானம், தண்ணீர் தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. பங்குனி மாசம் போய் பிறந்தவர்கள் நெய் தானம் பண்ணலாம். நெய் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறையும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்றான்னா சொல்லப்பட்டுள்ள உண்மையான ஒரு சாதாரணமாக தெரியும். பன்னெண்டு மாதங்களில் பிறந்தவர்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள்கள் நம்ம ஒரு இலகுவா சொன்னாலுமே ஆத்மார்த்தமாக பண்ணணும். அந்த ஆத்மார்த்தமாக பண்ணும்போது தான் அது வந்து உங்களுடைய சூரியனை வந்து என்ன சொன்ன, என்ன காரணம்னா ஏன் இதை தானம் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த மாச மாசம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வருடம் ஒரு முறை தான் வரும்.
நீங்க பிறந்த மாசம்னு இப்ப வந்து சித்திரை மாசம் பிறந்து வருஷம் ஒரு தடவை தான் வரும். அப்பதான் அந்த இடத்துக்கு சூரியன் ரிட்டர்னா வருவார். அப்ப நாம் வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த சூரியனுடைய வலிமையான சக்தி, எனர்ஜி எப்ப கிடைக்கும்? எனர்ஜி நீங்க பிறந்த மாசத்து மாசம் என்று சொல்லக்கூடிய ஒன்று தமிழ் மாசத்தில் அந்த மாதத்தில் சூரியன் அங்கே நின்று நிற்கும் நிற்கும் போதுதான் பன்னெண்டு மாதத்திற்குண்டான சக்தி கிடைக்கும். பன்னெண்டு மாசத்துக்கு உண்டான சக்தி கிடைக்கும். எந்த ஒரு கிரகமே என்ன சொன்னான்னா வந்து அந்த கிரகம் இருந்த இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த கிரகம் வரும்போது கோச்சார ரீதியாக வரும்போது அங்கே பலம் பெறும். ஏன்னா அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கின்ற கிரகத்திற்கு கிரகத்திற்கு வந்து அந்த இடத்துக்கு திரும்ப அது வரும்போது என்ன சொன்னான்னா சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்பையும் கவனமா இருக்கணும். அப்ப எல்லா மனிதனுமே வந்து நாம் வந்து முக்கியமாக எடுத்துக்கொள்வோம். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நமக்கு எந்த இடத்தில் இருக்கிறானோ, எந்த மாதத்தில் இருக்கிறானோ அந்த மாதத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அந்த மாதத்துல தான் வரும். அந்த நாளில் நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னாலே ஒரு வருடத்திற்குண்டான அற்புதமான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். சித்திரை மாசத்தில் போய் பிறந்தவர்கள் கம்பளி தானம், வைகாசியில போய் பிறந்தவங்க என்ன சொன்னா பால் பாத்திரம் தானம், ஆனி மாசத்தில் போய் பிறந்தவர்கள் விசிறியும் சந்தனம் தானம், ஆடி மாசத்தில் போய் பிறந்தவர்கள் பாதரட்சை குடை உப்பு நெல்லிக்கனி தானம், ஆவணி மாசங்கள் பிறந்தவர்கள் நெய்யில் செய்யப்பட்ட உணவுகள் பழங்கள், புரட்டாசியில போய் பிறந்தவர்கள் பாயாசமும் தேனும் நெய் கண்ணாடி சர்க்கரை சர்க்கரை பொங்கல், இதில் எது வேணாலும் ஒன்று தானம் பண்ணுங்க. ஐப்பசியில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னா காளை மாடு தானம் பண்ணணும். அப்படி அது நமக்கு வசதி இல்லையா தயிர் தானம் பண்ணணும். ஐப்பசி மாதம் போய் தயிர் தானம் பண்ணுங்க. புளிப்பு சுவையோட உணவுன்னா புளியதர தானம் பண்ணணும். நீங்கள் பிறந்த அந்த ஐப்பசி மாதம் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்த அந்த பிறகு உங்களுடைய அந்த எண்ணிக்கைக்கு தக்கன வந்து நம்ம பார்சலாக நீங்கள் கொடுத்தாலுமே அது சிறப்பான ஒரு யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். கார்த்திகை மாசத்தில் போய் ஆபரணங்கள் தானம் பண்ண சொல்லுங்க. ஆபரணங்கள் தானம் பண்ணுவதற்கு கல்யாணி கவரிங்க தான் தானம் பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப சிம்பிள் தீப தானம் பண்ணிருங்க. அதற்கடுத்து மார்கழியில் போய் பிறந்தவர்கள் ஆடு, வெள்ளாடு, பசுமாடு, கழுதை தானம் பண்ண சொல்லிருக்காங்க. வசதியானவர்கள் இதை பண்ணலாம். அதுல வந்து ஒரு விஷயம் இருக்குது. தை மாசம் பிறந்தவர்கள் உணவு தானமும் தங்கம் பண்ணணும். மாசி மாசம் போய் பிறந்தவர்கள் தண்ணீர் தானம் பண்ணணும். பங்குனி மாசம் பிறந்தவர்கள் நெய் பசு தானம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இது வந்து அந்த பிறந்த மாதத்தில் நம்மளுடைய பிறந்த நட்சத்திரம் வருகின்ற என்று பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் என்று சொன்னா அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க. இதுக்குள்ளதான் உங்களுடைய உயிர் இருக்குது, உங்களுடைய ஆத்மா இருக்கு. சூரியன் இருக்கின்ற இடத்துல தானே உங்களுடைய ஆத்மா இருக்கிறது. சூரியன் இருக்கின்ற இடத்துல தானே உங்களுடைய அந்த சூரியன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இருக்கின்ற இடத்தில் இருக்கிற நட்சத்திரம் தான் என்ன சொல்றான்னா உங்களுடைய உயிரை வந்து வச்சிருக்கு. உயிர் எங்க இருக்குது? உயிர் எங்க, உங்க உயிர் எங்க இருக்குது அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா, சூரியன் எந்த இடத்தில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அந்த இடத்துல உங்க உயிர் இருக்கிறது. அந்த இடத்துல மட்டும் என்ன சொன்னான்னா, அது காலபுருஷனுக்கு எத்தனாம் இடமோ அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணோம்னா டெத்து, டெத்து உறுதியாக டெத்து. அதுல எந்த மாற்றமே கிடையாது. என்ன காரணம்னா அப்படி பண்ணக்கூடாது. அப்ப சூரியன் இருக்கின்ற நட்சத்திரத்துக்குண்டான உணவு இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒரு நாளைக்கு கொஞ்ச நாள் சாப்பிடுங்க, உங்களுடைய ஆத்மா பலப்படும், உங்களுடைய ஆத்மா சக்தி உடையதாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ரகசியம். உங்களுடைய நட்சத்திர நாயகன் இருக்கார் இல்லையா, நட்சத்திர நாயகன், அந்த நட்சத்திர நாயகன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ, இப்போ ஒரு அசுபதி நட்சத்திரம் அப்படின்னா கேது எங்க உட்கார்ந்துருக்காரோ அந்த ந அந்த கேது உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை சாப்பிடுங்க, உங்களுடைய நட்சத்திரம் பரிமளிக்கும். உங்களுடைய சந்திரன், ஒருத்தர் வந்து செவ்வாயோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்துட்டார். அப்ப செவ்வாய், அந்த செவ்வாய் எங்க போய் உட்கார்ந்துருக்கிறாரு அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மூணு விதத்துல இருக்கும். உங்களுடைய லக்கணாதிபதி, லக்கணாதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்காரோ அந்த உணவு. சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ, லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, வலிமையான உடம்பு வரும். சந்திரன் சுட்டிக்காட்டுவது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்பதை சுட்டிக்காட்டும். அப்ப அந்த சந்திரன் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுது இல்லையா? அப்ப அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எங்கே உட்கார்ந்திருக்கிறதோ அந்த அந்த அது யாரு சாரம் வாங்கிருக்கோ அந்த உணவு. அதே மாதிரி சூரியன் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவு. நீங்கள் வாரத்துல இது வந்து என்ன சொல்ற ரொட்டேஷனா சாப்பிட்டுட்டு வாங்க, விதி மதி கெதி நல்லா இருக்கும். நம்ம இதெல்லாம் வந்து செய்யணும். செஞ்சீங்கன்னா எல்லாரும் வெற்றி பெற்ற மனிதர்களாக வளம் வர முடியும். அதனால வந்து இந்த புது புது கருத்துக்களை வந்து நல்லா நிறைய படிங்க. எல்லாரும் படிச்சதோடு இருக்க செயல்படுத்த பாருங்க. எல்லாருமே நாலு பேருக்கு சொல்லுங்க. எல்லாரும் பலனடையட்டும் என்று கூறி, எல்லாரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavan JeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.